வெற்றி முகம் தரும் வேழமுகம் வரும், வெற்றி முகம் தரும் வேழமுகம் வரும். வேண்டி நின்றார் துயர் விரைவினிலே விலகும், நலம் பெருகும்.
ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சுகி நிகேதனத்துக்கு ரெடி ஆகிட்டீங்க. கடவுள் வாழ்த்து சொல்ல போகிறீங்க. சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் ஆசி என்றும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறோம். சொல்லியாச்சா? Very good. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்? இன்றைக்கி முதலும் முடிவும். என்னடா அது முதலும் முடிவும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு ஆரம்பிக்கணும். இந்த நான் ஆரம்பிக்கிற காரியம் எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் முடிஞ்ச உடனே நம்ம எதுக்கு ஆஞ்சநேயருக்கு நன்றி சொல்லணும். எதுக்கு? நம்ம செஞ்ச காரியம் தடையில்லாமல் நடந்து வெற்றி அடைஞ்சிடணும். ஆஞ்சநேயரை கும்பிட்டா எல்லா விஷயமும் ஜெயமாகும். சரியா? அதனால தான் பிள்ளையாரில் ஆரம்பித்து அனுமாரெலாம் முடிக்கிறாங்க. இந்த கதை எப்படி வந்தது அப்படின்னாக்கா, நம்மளுடைய தேசிய இதிகாசம் என்ன ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தேசிய இதிகாசம் என்னது? ராமாயணம், மகாபாரதம். Very good. மகாபாரதத்தை எழுதினவர் யாரு? நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மகாபாரதத்தை எழுதினவர் யாரு? வியாசர். Very good. எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த வியாச பகவான் என்ன பண்ணார்? அந்த முனிவர் மகாபாரதத்தை எழுதுறதுக்கு முன்னால் அவர் அப்படியே அவருடைய மனசுக்குள்ளார அந்த மகாபாரதம் ஃபுல்லும் அந்த கதையெல்லாம் அப்படியே பாட்டாக எழுதி வச்சுருந்தாராம். சரி, இதை நம்ம சொல்ல சொல்ல யாராவது எழுதணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். உடனே நாரதர் சொன்னாராம், நீங்கள் பிள்ளையார்கிட்ட சொல்லுங்க, இதுக்கு கரெக்டாக ஆள் பிள்ளையார் தான் அப்படின்னாங்களாம். உடனே வியாசர் என்ன பண்ணாரு, பிள்ளையார்கிட்ட போய் இந்த மாதிரி மகாபாரதம் எழுதணும், நீங்கள் எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதனால் நான் எழுதி கொடுத்துட்றேனே அப்படின்னு சொன்னாராம் பிள்ளையார். உடனே வியாசர் சொன்னாராம், நான் சொல்கிற வேகத்துக்கு உங்களால் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். என்னடா இது நம்மளுக்கே ஒரு போட்டி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிள்ளையார் என்ன பண்ணாராம், அவருடைய தந்தத்துலேருந்து ஒரு பக்கம் இருக்கிற தந்தத்தை உடைச்சிட்டு நான் எழுதுகிற வேகத்துக்கு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே வியாசர் பகவான் சொல்ல சொல்ல பிள்ளையார் பாட்டுக்கு அப்படியே எழுதிக்கிட்டே இருந்தாராம். அப்படி எழுதுனது தான் மகாபாரதம். பிள்ளையார் தான் மகாபாரதத்தையே ஆரம்பித்து வச்சிருக்காரு. அதே மாதிரி பாண்டவர்கள் போர் நடக்குதுல, மகாபாரத போர் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடக்கும். அப்படி நடக்கும்போது கடைசியாக போரெல்லாம் முடிஞ்சு பாண்டவர்கள் வந்து ஜெயிச்சிடுறாங்க. பாண்டவர்களில் அர்ஜுனனுக்கு வந்து நம்ம கிருஷ்ணர் இருக்காருல்ல, அவர் தான் வந்து தேர் ஓட்டினாரு. அவங்க இந்த தேரோட கொடியில வந்து ஆஞ்சநேயரோட படம் இருக்கும். உடனே போரெல்லாம் முடிஞ்சது என்ன பண்ணாரு கிருஷ்ணர், ஃபர்ஸ்ட் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா நீ முன்ன தேர்ல இருந்து கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொன்னதுமே, நீ ஃபர்ஸ்ட் இறங்க நான் சொல்றேன் அப்படின்னாராம் கிருஷ்ணர். உடனே அர்ஜுனன் தேர்ல இருந்து இறங்கினதுமே அப்புறம் கிருஷ்ணரன் தேர்ல இருந்து இறங்கினாராம். இறங்கினதுமே அந்த தேர் கொடியில இருந்த ஆஞ்சநேயர் மறைஞ்சிட்டாராம். மறைஞ்சதுமே உடனே அந்த ரதமே அப்படியே தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சாம். அந்த மாதிரி நம்மளை எந்த விதமான கஷ்டமும் இல்லாத நம்மளை வெற்றி கொடுக்குறவர் யாரு? ஆஞ்சநேயர். அதனால தான் எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலும் தடையில்லாமல் நடக்கிறதுக்கு பிள்ளையார், நம்ம செய்கிற விஷயம் வெற்றியாகிறதுக்கு ஆஞ்சநேயர். சரியா? அதுதான் முதலும் முடிவும். என்ன கதை பிடிச்சிருக்கா? புரிஞ்சுதா? ஃபஸ்ட்டு கதை புரிஞ்சுதா? சரி, ஓகே, நாளைக்கு பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.
Anjana மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதா ஆஞ்சநேயா, காத்தருள் புரிந்திடு ஹனுமானே, தேற்றிடு ஏற்றிடு மாருதியே.
அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராம தூதா ஆஞ்சநேயா, பிரம்மச்சாரிய ஹனுமானே, சின்ன திருவடியே மாருதியே.